காற்றினுள் காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்றலின் ஓங்கும் அருட்பெருஞ்ஜோதி காற்றுறு காற்றாய் காநிலை காற்றாய் ஆற்ற விளங்கும் அருட்பெருஞ்ஜோதி அனலினுள் அனலாய் அனல் நடு அனலாய் அனலுற விளங்கும் அருட்பெருஞ்ஜோதி அனலுறும் அனலாய் அனல் நிலை அனலாய் அனலுற வயங்கும் அருட்பெருஞ்ஜோதி புனலினுள் புனலாய் புனலிடை புனலாய் அனையென வயங்கும் அருட்பெருஞ்ஜோதி புனலுறு புனலாய் புனல் நிலை புனலாய் அனையென பெருகும் அருட்பெருஞ்ஜோதி புவியினுள் புவியாய் புவி நடு புவியாய் அவை தர வயங்கும் அருட்பெருஞ்ஜோதி புவியுறு புவியாய் புவி நிலை புவியாய் அவை கொள விரிந்த அருட்பெருஞ்ஜோதி விண்ணிலை சிவத்தின் வியநிலை அளவி அண்ணுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி வளிநிலை சத்தியின் வளர்நிலை அளவி அளியுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி.